ஹலோ தோஸ்தோ, இது sunday happenings ஒரு குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். சண்டே வந்து எப்பவும் போல் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். அப்பா போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் குட்டீஸ் ரெண்டும் அவங்க அப்பா கிட்டக்க வீட்டில் ப்ரொஜெக்டர் வச்சு ஃபிலிம் போட்டு கேட்டுருந்தாங்க, ஸ்க்ரீன் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் மார்னிங் வந்து இந்த வெஜ் பேன் கேக்கும் காஃபியும் வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கான வேலை ஒரு சின்ன கேப் ஒரு ஒன் ஹவர் எடுத்துக்கிட்டு தான் அப்புறம் தான் லஞ்சுக்கு போனேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் சிக்கன் கிரேவிக்கும் சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரசம் வச்சு chicken gravy, chicken sixty five சிம்பிளாக இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுறப்போ எல்லோரும் லைனாக உட்காந்துருவாங்க. நம்ம ஒரு ஒரு ஆள் தான் சர்வ் பண்ணணுங்கிறதுனால எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அம்மா எனக்கு, என் குட்டீஸுங்க ரெண்டும் அம்மா எனக்கு, அம்மா எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு யாருக்கு ஃபஸ்ட்டு வைக்கிறேன்ட்டு தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப சண்டை வரும். என் பையன் எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்ட்டானா என் பொண்ணு அம்மா எனக்கு தான் அப்படின்பா. அதனாலே ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே வந்து உனக்கு தாம்மா வைக்கிறேன், உனக்கு தாம்மா வைக்கிறேன் அப்படின்றவேன். உங்கள் வீட்லேயும் குட்டீஸுங்களுக்கு நடுவில் இப்படி சண்டை வருமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ரசம் வச்சு chicken gravy, chicken sixty five, அப்புறம் மேங்கோவும் வச்சு லஞ்ச் முடித்தாச்சு. லஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி பிடிக்கிற வேலைலாம் இருந்தது இன்றைக்கி. அது தண்ணி பிடிச்சோம். அந்த வீடியோ கிளிப்ஸ் எடுக்கலை இன்றைக்கி. குட்டீஸுங்க ரெண்டும் தண்ணி பிடிச்சி வெளியே நின்று நல்லா குளித்தாங்க. நைட்டு டின்னருக்கு மேகி வேணும்னு சொன்னதுனால என் குட்டி பொண்ணுக்கு மசாலா கம்மியாக போட்டு ஃபஸ்ட்டு மேகி நூடுல்ஸ் கொடுத்தாச்சு. அப்புறம் ஹஸ்பண்டும் என் பையனும் சாப்பிட்டாங்க. அப்புறம் ஒரு அவங்களோட தாத்தா வந்து என் பிள்ளைங்களோட தாத்தா ஒரு குட்டி டாய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என் பொண்ணுக்கு டெய்லி ஏதாவது ஒரு டாய் வேணும் அப்படின்பா. அவங்க தாத்தா இருக்கனால தாத்தாவோட செல்லம் ஏதாவது ஒரு டாய் வாங்கிட்டு வந்து அவளுக்கு ஹாப்பியாக கொடுத்துருவாங்க. அவளும் அதை விளாண்டுருந்தா. எங்களோட சண்டே இப்படி தான் போச்சு. நேற்று மொஹரம்ங்கிறதுனால பள்ளியில் நோம்பு கஞ்சி கொடுத்தாங்க. நான் நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு தான் நேற்று நைட்டு டின்னரை முடித்தேன். நோம்பு கஞ்சி அந்த டைமில் பள்ளிவாசலில் கொடுக்குறதுல ஒரு டேஸ்ட்டு தான். யாருக்கெல்லாம் அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்படி தான் எங்களோட சண்டே போச்சு. உங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்குள்ள வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம் தோஸ்து. பாய்.
தலைகீழ ஆயிடுச்சு, இப்படிதான் சுத்துமா?